உங்கள் அம்மா படுத்த படுக்கையாகி ஒரு வாரம் ஆகுது. எத்தனை நாள் அவங்கள நான் பார்த்துப்பேன்? நான் என் பிள்ளைங்கள பார்ப்பனா, இல்லை வீட்டு வேலையை பார்ப்பனா, இல்லை அவங்கள பார்ப்பனா? கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் சேர்த்துட்டு வாங்க.
ஏய், நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளு.
நீங்கள் எதுவும் பேச வேணாம், கூட்டிகிட்டு போய் விட்டு வாங்க.
சரி.
என்னங்க, முதியோர் இல்லத்தில் சேர்த்துட்டு வந்துட்டீங்களா?
ஆ, சேர்த்துட்டு வந்துட்டேன்.
அப்பா, சேர்த்துட்டு வந்துட்டீங்களா? எங்கள் அம்மா அப்பயே சொன்னாங்கங்க, நீங்கள் தங்கமானவர், பொண்டாட்டி பேச்சை தட்டாத கேட்பீங்க அப்படின்னு.
ஓ அப்படியா? ஒன்று சொல்ல மறந்துட்டேன். எங்கள் அம்மாவை முதியோர் இல்லத்தில் சேர்த்து வந்தேன்ல, அங்கே பேச்சு துணைக்கு ஆள் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு கவலையாகவே இருந்தேன். ஆனால் பேச்சு துணைக்கு ஆள் கிடச்சிட்டாங்க.
யாருங்க அது?
உங்கள் அம்மா தான். இப்போ தான் உங்கள் அண்ணன் வந்து உங்கள் அம்மாவை முதியோர் இல்லத்தில் சேர்த்துட்டு போகிறான்.
அடப்பாவி, பொண்டாட்டி பேச்சு கேட்டுட்டு எங்கள் அம்மாவை முதியோர் இல்லத்தில் சேர்த்திட்டானா? அவனா நல்லா இருப்பானா? அவளாம் ஆம்பளை, அவனா நாசமாக போவ.
என்னடி சொன்ன? உனக்கு வந்த ரத்தம் எனக்கு வந்த தக்காளி சட்னியா? எங்கள் அம்மாவை முதியோர் இல்லத்துலாம் சேர்க்கல, வீட்டில் தான் படுத்துருக்காங்க.
என்னை மன்னிச்சிருங்க, நான் என்னோட தப்பை உணர்ந்துட்டேங்க.
இந்தாப்புல இன்னைய வருமானம்.
ஏங்க, நம்ம பசங்க தான் பெரிய ஆள் ஆயிட்டாங்கல்ல, அவங்களும் சம்பாதிக்கிறாங்க. இப்போ அவங்களோட வருமானம் மட்டும் நமக்கு போதாதா? நீங்கள் ஏன் வேலைக்கு போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க? வீட்டில் இருக்கலாம்ல நீங்கள்.
என்னுடைய வருமானம் இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு குடும்ப தலைவிங்கிற பட்டம் நம்ம வீட்டில் இருக்கும். என்னுடைய வருமானம் நின்று போய் பசங்களோட வருமானத்தில் நீ வாழ ஆரம்பிச்சின்னா குடும்ப தலைவிங்கிற பட்டம் போய் நீ சம்பளம் இல்லாத வேலைக்காரியாக தான் அந்த வீட்டில் நீ இருக்கணும். எந்த ஒரு பொண்ணுக்குமே புருஷனோட வருமானத்தில் தான் கௌரவமும் மதிப்பும் மரியாதையும் இருக்கும். என்றைக்குமே என் பொண்டாட்டி வந்து தலை நிமிர்ந்து தான் இருக்கணும். ஏம்பல, நம்ம மருமகளை போய் கூட்டிகிட்டு வரலாம் வா.
எதுக்கு நான் வரணும்? தாலி கட்டின புருஷனை அவனே சண்டை போட்டு அமுச்சு விட்டான். அவன் போய் கூட்டு வராத உட்காந்துருக்கான், நான் என்னத்துக்கு வரணும்?
சரி, நம்ம பையனை கூப்பிடு. என்னப்பா, உன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வர மாதிரி அபிப்பிராயம் இருக்கா இல்லையா? நான் வேணும்னா அவள் என்னை தேடி வரட்டும்பா. உன் முடிவு இதுதானா? ஆமாம்பா. சரி, ஒரு கிலோ திராட்சை எவ்வளோ? கிலோ அறுபது. உதிர் திராட்சை அது என்ன முப்பது ரூபா இருக்கும். ஏம்பா, திராட்சைனாவே எல்லாம் ஒன்று தான். கொத்து திராட்சை ரேட்டு அதிகமாக இருக்குது, உதிர் திராட்சை ரேட்டு கம்மியாக இருக்குது. ஏன்? திராட்சை கொத்தாக இருக்கிறதால ரேட்டு அதிகம், இது வந்து உதிர்ந்து போச்சு, அதனால ரேட்டு கம்மி. பாத்தியா, ஒரு திராட்சையே கொத்தாக சேர்ந்துருந்தா தான் அதோட மதிப்பு அதிகமாக இருக்குது. உதிர்ந்து போச்சுன்னா மதிப்பு குறைஞ்சி விடுது. இந்த திராட்சை போல தான் உங்களுடைய வாழ்க்கையும். புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தால் தான் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். பிரிஞ்சு போயிட்டீங்கன்னா மதிப்பும் குறைஞ்சி போடும், மரியாதையும் குறைஞ்சி போடும்.
ஏங்க, எப்போ நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணலான்னு இருக்கீங்க?
ஏன், எதுக்கு இந்த அவசரம்?
ஏன் அவசரமா? நம்ம பொண்ணுக்கு வயசாயிட்டே போலியா? நம்ம சொந்தக்காரங்களா கேட்குறாங்க, என்ன வயசு பொண்ணை வீட்டிலே வச்சுட்டு இருக்கீங்க, எப்போ கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஊர்க்காரங்களா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. தலை காட்ட முடியல என்னால் வெளியே, யாருக்கும் பதிலும் சொல்ல முடியல என்னால். சட்டு புட்டுன்னு ஒரு மாப்பிள்ளை பாருங்க, கல்யாணத்தை முடிப்போம்.
நடுத்தர குடும்பம் செய்கிற மிகப்பெரிய தப்பு என்ன தெரியுமா? ஒரு பொண்ணுக்கு அவசரம் அவசரமாக கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான். சொந்தக்காரங்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஊருக்காரங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தாமதமாக திருமணம் செய்கிறது தப்பு கிடையாது. தவறான மாப்பிள்ளைய திருமணம் செய்யக்கூடாது. பின்னாடி வாழ்க்கை முழுக்க கஷ்டப்பட போகிறது அந்த பொண்ணு தான்.
ஏங்க, கல்வி பெருசா செல்வம் பெருசா?
வாங்கிட்ட ஒரே ஒரு ரூபா இருக்கா?
என்கிட்ட நூறுரூவா இருக்கு. கேட்ட கேள்விக்கு ஃபர்ஸ்ட் நீங்க பதில் சொல்லுங்க.
ஏண்டி, உனக்கு கொஞ்சமே அறிவு இருக்கா?
என்னங்க வார்த்தையை அளந்து பேசுங்க. நானும் அப்புறம் திருப்பி கேட்பேன், தாங்க மாட்டீங்க.
பாத்தியா, காசு இருக்கான்னு கேட்டப்ப வராத கோபம் அறிவு இருக்கான்னு கேட்டவொடனே டக்குன்னு வந்துருச்சு. இப்போ சொல்லு, பணம் பெருசா அறிவு பெருசா? அப்பா, என்னப்பா என் பொண்டாட்டி ஊருக்கு போகிறாப்பா. என்னது பொண்டாட்டி ஊருக்கு அனுப்ப போறியா? அவளை ஊருக்கு அனுப்பிச்சுட்டு நீ இங்கே என்ன பண்ண போகிற? எப்போ பார்த்தாலும் என்னை திட்டிகிட்டே இருக்கிறா. நான் சாயந்தரம் வீட்டுக்கு லேட்டாக வரும்போது என்னை திட்டுறா, சந்தேகப்படுறா. இப்படியே போனால் என்னுடைய வாழ்க்கை என்ன வருது, நிம்மதிங்கிறதே போச்சு. அதுக்காக தான் அவளை அங்கே அம்மா வீட்டில் அனுப்பிச்சுட போகிறேன். ஓ, இதான் காரணமா? ஒரு ஆண் வந்து வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு லேட்டாக வரும்போது நம்மளை தேடுறதுக்கும் திட்டுறதுக்கும் ஒரு பெண் தேவை. கடவுள் வந்து எல்லார் வீட்லையும் இருக்க முடியாதுன்னு தான் அம்மாவை படைச்சார். அந்த அம்மா வந்து கடைசி காலம் வரைக்கும் தன்னுடைய பிள்ளைங்க கூட இருக்க முடியாது அப்படிங்கிறதால தான் அந்த பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இப்போ வந்து நீ இளமையாக இருக்கிற, உனக்கு பெண் துணை தேவைப்படாது. வயசான காலத்தில் பெண் துணை கண்டிப்பாக தேவை. உனக்கு வயசான காலத்தில் படுத்த படுக்கையாக கிடக்கும்போது எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு உனக்கு பணிவிடை செய்கிறது உன் பொண்டாட்டி மட்டும்தான். ஏம்பல, உங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து ரெண்டு மாதம் ஆகுது, எப்போ தான் நம்ம வீட்டுக்கு போகிறது?
ஏங்க இருங்க, இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு போகலாம்.
இப்படி சொல்லி சொல்லி ரெண்டு மாதம் ஆச்சு. நீ இரு, நான் போகிறேன், அங்கே போய் வேலையெல்லாம் பார்த்துக்கிறேன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற, என்னையும் இருக்க வைக்கிற.
இருங்க இருங்க போய்க்கலாம் வாங்க.
இப்போதான் திறந்த போறியோ?
ஏப்பா கரண்ட் பில் கட்டிட்டு வந்தியா?
இல்லை அத்தை, இனிமேல் தான் போகணும்.
ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்தியா?
கரண்ட் பில் கட்டிட்டு வரும்போது அப்படியே ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
சாப்பிட்டியா?
ஆ, சாப்பிட்டேன்.
இது மட்டும் கரெக்டாக செய்ய, சொல்கிற வேலையை செய்யாத.
ஏங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் வாங்க.
ஏம்மா?
என்னோட சந்தோஷத்துக்காக தான் உங்களை நான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் அதில் உங்களோட மரியாதை போகுதுன்னா அந்த சந்தோஷம் எனக்கு தேவையே இல்லைங்க. வாங்க போகலாம்.
அத்தை, உங்கள் பொண்ணு தவறு பண்ணும்போது அந்த தவறை திருத்துற கடமை உங்களுக்கு இருக்குது. நாங்கள் போயிட்டு வரோம் அத்தை.